வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது தேங்காய் சம்பல். தேங்காய் சம்பல் சாதம், இடியாப்பம், சப்பாத்தி, சந்தயம் இதுங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். தேங்காய் சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். சம்பல் செய்கிறதுக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருளை காமிக்கிறேன். தேங்காய் துருவல் ரெண்டு முழு தேங்காயோட துருவல் இதை எடுத்து வச்சுருக்கேன். துருவி சின்ன வெங்காயம் அந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் நிறையவே போட்டிருக்கேன். உப்பு டீ கல் உப்பு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். வச்சுருக்கேன். இது ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் வரமிளகாத்தூள், வேறு எதுவும் கலக்காத வரமிளகாத்தூள் ஒன்றேகால் டீஸ்பூன். உப்பு காரம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல், உப்பு, வரமிளகாத்தூள் இது மூணும் மிக்சியில் போட்டு நல்லா கொரகொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், தண்ணி விட வேணாம், அப்படியே கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி விடாமல் அடித்து எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். தேங்காய் துருவல் போட்டிருக்கேன், வரமிளகாத்தூள் போட்டுடலாம். நீங்கள் கொஞ்சம் தான் செய்கிறீங்கன்னா உப்பு வரமிளகாத்தூளும் ஒரே இதிலே போட்டுடலாம். இதுவும் இந்த மாதிரி தண்ணி விடாமல் கொஞ்சம் அப்படியே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். மிளகாத்தூள் போட்டதும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு ரெண்டும் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம் நல்லா. ரெண்டு தடவை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்தேன். அது ரெண்டையும் ஒன்றா கலந்து பெசரி விட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் வடை சட்டி வச்சு ஒரு அஞ்சு ஆறு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இல்லை ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கடுகு உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் இப்படி நம்ம போட்டுடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் தேங்காய் துருவல். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருவல் உப்பு வரமிளகாத்தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு சிம்மில் வச்சு கிளறுங்க, ஹையில் வைக்க வேணாம்.
எல்லாம் ஒன்றா போட்டு கிளறிட்டுருக்கேன். கொஞ்சம் அனல் கூட வச்சோம்னா கை விடாமல் கிளறணும், பார்த்து கிளறிக்கோங்க. அடி ரொம்ப பிடிக்காது, ஏன்னா தேங்காயில் எண்ணெய் சத்து இருக்கிறனால உங்களுக்கு அடி பிடிக்காது. இருந்தாலும் கை விடாமல் கிளறிக்கோங்க. நான் ரொம்ப சிம்மில் வச்சிங்கனாலும் நம்ம கால அவசரத்துக்கு அது சரி வராது. இது அப்போல்லாம் என்ன பண்ணுவோம், உப்பு வர மிளகா தூள் போடாமல் வர மிளகாயை வச்சு அம்மியில் வச்சு அரைச்சி தேங்காயை ஒன்று ரெண்டாக அரைச்சி செய்வோம். இன்றைக்கி அம்மியில் அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை, தெம்பும் இல்லை, அதனால் மிக்சிலே போட்டு எடுத்துட்டேன். நல்லா தேங்காய் துருவல் சூடு ஏறணும். நல்லா சூடு ஏறி செஞ்சு வச்சோம்னா நல்லாயிருக்கும், வீணாக போகாது, ஒன்றும் செய்யாது. நீங்கள் இது வந்து டிஃபன் பாக்ஸுக்கும் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி நீங்கள் கிளறி கொடுத்து விடலாம் லஞ்சுக்கு. அதனால் நல்லா சூடு ஏறி கை இப்படி தொட்டாலே சூடு சூடாக இருக்கணும். அந்த மாதிரி சூடு ஏறினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் ஃப்ரைட் சாதம் லஞ்சுக்கு கட்டுறதா இருந்தால் கொஞ்சம் இதை எடுத்து வச்சுட்டு இதுலேயே சாதத்தை போட்டு கிளறிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே கிளறலாம். சாதம் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கிளறி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் அந்த வடை சட்டிலே நிறுத்தியிருக்கேன். சாதம் போட்டு நம்ம கிளறிடலாம். இது வேணும்னா ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி சாப்பிட்டுக்கலாம். டிஃபன் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். தேங்காய் சம்பல் ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். சாதமும் கிளறி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் சம்பல் சாதத்துக்கு கிளறி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், இடியாப்பம் சந்தயம் இதுக்கெல்லாம் கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு பச்சை சம்பல் செய்வாங்க, அதுவும் அது மாதிரி செய்யலாம். இது நம்ம வதக்கி செஞ்சுருக்கோம். இதே மாதிரி தேங்காய் சம்பல் செஞ்சு சாதம் கிளறி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.